Prasad scheme நம்ம central government எக்ஸாக்டாக இதுக்குன்னு ஒரு ஸ்கீம் நடத்துறாங்க sir, P R A S A D Prasad scheme. So ministry of culture என்ன சொல்றாங்க, உங்கள்கிட்ட பெரிய டெம்பிள் இருக்கு, எங்கிட்ட இருந்து பணம் வாங்கிக்கங்க, will give you crores. டெம்பிளை சுற்றி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஜென்ரேட் பண்ணுங்க. டெம்பிளை சுற்றி பேரூர் இருக்கு, Patteeswaram, very important temple, most famous temple around Coimbatore. இப்போ நீங்கள் பேரூர் பட்டீஸ்வரன் டெம்பிள் எப்படி தான் போவீங்க? ரோடு போவீங்க, ரோட்டை ஒட்டி டெம்பிள் இருக்கும். You cannot even have car parking. இங்கிருந்து டூ வீலர்ல போறீங்க, கார்ல போனா பார்க் பண்றதுக்கு எங்க இடம் இருக்காது, கன்ஜஸ்டட் ரோடு. எப்படி போய் நிம்மதியாக ஒரு வண்டி நிறுத்திட்டு நீங்க சாமி போய் பார்த்து வெளியே வருவீங்க? I'm just giving a practical example. So இன்னைக்கு prasad ஸ்கீம்ல என்ன சொல்றாங்க, நீங்க பணம் எங்கிட்ட வாங்கிக்கிங்க, டெம்பிளை சுத்தி இன்ஃப்ராவை கிரியேட் பண்ணுங்க. நீங்க டெம்பிளை சுத்தி இன்ஃப்ரா கிரியேட் பண்ணிட்டா அந்த இன்ஃப்ரானால ஒரு ரெவன்யூ உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும். பூ விற்கிறவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு இடம் போட்டு கொடுங்க, பக்தி பக்தி எல்லாம் விற்கிறாங்க, டெம்பிள் பொருட்கள் விற்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க, நல்ல லாட்ஜ் ரெண்டு கட்டுங்க, பய பக்தாதிகள் வந்து அதில் தங்கட்டும், நல்ல ஹோட்டல்ஸ் இருக்கட்டும், டாய்லெட் ஃபெசிலிட்டி ஸ்பெஷலாக உமன் சென்ட்ரிக்காக கொண்டு போங்க. ஸோ நீ உருவாக்கிட்டாவே பத்து பேர் வர இடத்துல ஐம்பது பேர் வருவாங்க. ஸோ அதான் concept of Prasad. Tamil Nadu government அன்பார்ச்சுனேட்டாக ஒரு ரூபா கூட வாங்கல, ஒரு ரூபா கூட வாங்கல சார்.
அதுல இருந்து
இங்க பாருங்க, hrce நான் ஒரு டேட்டா இன்னைக்கு ரிலீஸ் பண்ண, எலெக்ஷன் முடிஞ்சு பேசலான்னு. hrce பணம் எல்லாம் எங்க போட்டிருக்காங்க தெரியுமா சார்? ஒரு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாட்டினுடைய ஒரு ஒரு சப்சிடரி கம்பெனியில hrce பணம் டெபாசிட் ஆயிருக்கு, which is against the H R N C Act. அதாவது அதுல வரக்கூடிய வட்டியை hrce வாங்கிட்டு இருக்கு. ஸோ அந்த கம்பெனியுடைய பிசினஸ் வேற. hrce பொறுத்த வரைக்கும் you cannot put your money in some power finance corporation, in some power unit which is generating power. அது ஒரு கவர்மெண்ட் கம்பெனியா இருந்தாலும் நீங்க பணத்தை தூக்கி அதுல போட்டு அவங்க கொடுக்குற வட்டியை கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு இன்னொரு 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 இதுல பேலன்ஸ் பண்றாங்க, outgoing incoming. When I release the data, you will find it is, sir, thousands of crores of money, sir. ஒரு ரூபா ரெண்டு ரூபா thousands of crores of money. So இந்த பணம் எல்லாம் எதுக்கு நீ வச்சிருக்க? hrce இவ்வளவு உண்டியல் பணத்தை கலெக்ட் பண்ணிருக்க. இந்த பணத்தை டென் பர்சன்ட் எடுத்து let us upgrade all Tamil Nadu temples overnight. எல்லாம் சின்ன டெம்பிளா, சிதிலமடைஞ்ச டெம்பிளா, கிரேட் சி கோபுரத்தை கட்டுவோம், டெம்பிளை காம்பவுண்ட் வால் போடுவோம், சாமி பக்கம் வைப்போம், ஆறு கால பூஜை ஆரம்பிப்போம். கிரேட் பி டெம்பிள்ஸ், டெம்பிள் இருக்கு, நல்லா இருக்கு, ஆனா ஃபெசிலிட்டி குறைவா இருக்கு, அதை ரெடி பண்ணு. கிரேட் ஏ பெரிய டெம்பிள், இன்னும் கொஞ்சம் வெளியே பக்தாதிகளுக்கு கொஞ்சம் கன்வீனியன்ஸ் உருவாக்கலாமா? மூணு டெம்பிளை பிரிங்க. எதுவுமே இல்லை. Not even one temple upgrade. யாராச்சும் கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னா உடனே sekar babu போய் நின்னுக்குவார். அவன் பாட்டுக்கு யாரோ ஊர்க்காரன் காசு போட்டு அவன் கை கால் உளுந்து டெம்பிள் இருக்கக்கூடிய தக்கரோ யாரோ போட்டாங்கன்னா sekar babu கரெக்டாக அந்த கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு கரெக்டாக காய் வெட்டில போவார். உடனே சொல்லுவார், எங்களுடைய திராவிட மாடல் முதலமைச்சர் சாதனை ஆயிரம் கோயில் கும்பாபிஷேகம். பெயிண்ட் அடிச்சாரா அவரு? அந்த கும்பாபிஷேகத்துக்கு ஒரு செங்கல் எடுத்து வச்சாரா? ஏன்னா அந்த கும்பாபிஷேகம் பண்ணியப்ப போய் ரிவ்யூ மீட்டிங்ல உட்கார்ந்தாரா?
தர்மத்துக்கு சார் கும்பாபிஷேகம் ரெண்டாயிரம் வருஷமா அது பாட்டுக்கு டைமுக்கு நடந்துகிட்டு இருக்கு. sekar babu பேட்டியை பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் பிறந்தனாலதான் தமிழ்நாடு கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு பேசிட்டு இருக்காரு. ஸ்டாலின் என்கின்ற மாமனிதன் பிறந்த ஒரே காரணத்தினாலதான் சாமி இன்னைக்கு உயிரோடு இருக்காங்க. அதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷமா நடக்கிற கும்பாபிஷேகம், அதுக்கும் திராவிட மாடல் அரசுக்கு என்ன சார் சம்பந்தம்? கும்பாபிஷேகத்தன்னைக்கு கரெக்டாக அங்கே போய் நின்றுக்கிட்டு அவங்க பெயிண்ட் அடிக்கிறத போய் பண்ணிட்டா பாலாலயத்தன்னைக்கு போனா இது வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு கணக்கு. என்ன சார் பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நூறு கோடி ரூபாய் ஒரு ஒரு ஆண்டும் கும்பாபிஷேகத்துக்காக டெம்பிளுக்காக ஒதுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் ஒயிட் பேப்பர் இஷ்யூ பண்ணியிருக்காங்களா? Zero. So Tamil larger point sir, என்னை பொறுத்தவரை மத்திய அரசனுடைய பணத்தை கொண்டு வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கோயில்களை ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு மாடலாக பண்ணணும். பட் பிரச்சனை என்ன, again you have to get permission from state government. அங்கே ஸ்டக்காகி நிற்கும். நீங்கள் பணத்தை கேட்கலாம், கன்வின்ஸ் பண்ணலாம், ஆர்டரை போடலாம், பட் நத்திங் will happen.
அப்புறம் மாநில அரசுகிட்ட தான் வரணும்.
மாநில அரசு வந்து கலெக்டர்கிட்ட போய் நின்று அவர்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்க, அவங்க வந்து hrce எழுதுவான், அவன் hrce எழுதுவான், நோ எங்கிட்ட சஃபிஷியன்ட் ஃபண்ட் இருக்கு, மத்திய அரசு உள்ள வந்துருமா, மத்திய அரசு உள்ள வந்துருமா, பாஜக உள்ள வந்துருமா, இப்படியே எத்தனை நாளைக்கு ஓட்டுவாங்க சார்?